தொண்ணூற்றி ஒன்று அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் ஒரு முக்கிய மனிதராக இருந்து நம்ம நாட்டில் ஒரு புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர். அதன் பிறகு பத்து ஆண்டுகள் நம்முடைய பாரத நாட்டினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றவர் இன்று நம்மோடு இல்லை. அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற நாட்களில் எப்பொழுதுமே அவர் நம்முடைய வாட் நாட்டிற்கு வகுத்து கொடுத்த பொருளாதார கொள்கையை எப்பொழுதும் நன்றியுடன் நாங்கள் நினைவு கூறுவோம். அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே, நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் வருகின்ற காலத்தில் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது. கண்முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது, பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போரில் சொல்லுவோம், ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு, இந்த மண்ணினுடைய மரபு. ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் பெண்களின் மீது, தாயார்களின் மீது, குழந்தைகள் மீது, அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய இந்த குற்றச் செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். எதற்காக ஆறு சாட்டை அடி? எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டை அடியாக சமர்ப்பிக்கின்றோம். விரதம் இருக்க போகின்றோம், அரசியல் பணியை செய்ய போகின்றோம், ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம். கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தோலுரித்து காட்டப் போகின்றோம். ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை எவ்வளோ பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க, இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம். ஆனால் இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும், நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப் அண்ட் மர்டர், அதில் இறந்து போனாங்க. அன்றைக்கி நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரனுடைய தாயார் என்கிட்ட கேட்டாங்க, அண்ணே நீங்கள் வந்து குற்றவாளியை பிடிச்சி கொடுத்துட்டீங்க, திரும்ப என் பொண்ணை கொடுங்க அப்படின்னு. அது ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோடு இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது. இன்றைக்கி அதே போல் ஒரு நடக்குது, அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண அரசியல்வாதிகளைப் போல் ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம். அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பற்றி பேசுகிறோம். அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருந்தது. அதனால் நல்லா யோசித்து தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். காலணியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலணியை நான் அணியப்போவதில்லை.
இது ஒரு வேள்வியாக, தவமாக, தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம். அதை செய்கின்றோம். எங்களுடைய கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், கடுமையாக உழையுங்க, வேலை பாருங்க, ஃபீல்டில் இருங்க, மக்களோடு இருங்க, ஒரு மாற்றத்தை கொடுப்போம். அதே நேரத்தில் ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்திற்காக, இறைவனடி சேர்ந்த காரணத்திற்காக இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. புதிய தேதி அன்றைக்கு மத்தியானத்துக்குள் அறிவிப்போம். காரணம், இந்திய அரசு ஏழு நாட்கள் அஃபீஷியலாக மோர்னிங் சொல்லியிருக்கிறாங்க. துக்கம் அனுசரிப்பதற்காக ஏழு நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்த்து கொண்டு எங்களுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கே எஸ் விநாயகம்ஜி அவர்கள் புதிய தேதி அறிவிப்பார்.
நான் நேற்று வந்து கமிஷனர் பேசும்போது
நான் உடலை வருத்தி கொண்டு இந்த போராட்டம் நடந்ததுக்கு காரணம் என்னன்னா, அதாவது போராட்டத்துடைய வடிவம் நிறைய இருக்கு.
ஆனால் அது உடலை அண்ணா, நம்முடைய நம்முடைய மண்ணில் உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்கள் முறையிடும்போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பமும் இருக்கும் என்பது என்னுடையது. நீங்கள் கேள்வி கேட்குற அண்ணன், நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்க, நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க. எதிர்பார்ப்பு இதில் ஆண்டவன்ட்டு போய் நம்ம எதுவும் கேட்க போகிறதில்ல, நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை. உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்தில், தமிழ் மரபில், இந்த மண்ணில் அது ஒரு சாதாரண நிகழ்வு தான். விரதம் இருப்பதிலிருந்து எல்லாமே. முருகபெருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையடி நான் அடிச்சுக்கிட்டேங்க நான். ஆனால் வருகின்ற காலத்தில் இது ஏதோ மறுபடியும் திமுக மேலே வெறுப்போ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது. இந்த ஆட்சி போகணுங்கண்ணா. ரொம்ப தவறு பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க. அறவழியில் போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை, பேச முடியல, எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள், பழிச்சொற்கள், போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல், இதுதான் இன்றைக்கி மூணு வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு, அதைத்தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம்.
நான் நேற்று கமிஷனர் பேசும்போது வந்து அஹ், ரொம்ப கேஷுவலாக சொல்றாரு.
சார், எஃப்ஐஆர் வெளியானது டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லியிருக்காரு கமிஷனர்.
அதாவது போயிடுச்சு, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு
டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்லியிருக்காரு கமிஷனர், சென்னை கமிஷனர்.
அவர் சென்னை பிரஸ் மீட் பாத்தீங்களா?
நேற்று.
அண்ணா, கமிஷனர் பேசினதில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன். நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ, தனிப்பட்ட முறையில் அந்த காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பலை. அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டிம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துனாங்க. அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்குறேன், இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அவ்வளோ ஒரு இன்னலை சந்தித்த ஒரு பெண், அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இங்கே இருக்க முடியாது. அவங்க காவல்துறையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்களா? காவல்துறையின் மீது எப்படி திருப்தியாக இருந்திருப்பாங்கன்னா, இந்த கயவன் முதல் முறை செய்த பொழுதே உள்ளே அனுப்பிச்சிருந்தா திருப்தியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது. அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்கிலிருந்து அவன் உள்ளே வராமல் இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரி, ஒரு பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில் அவருக்கான முழு சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காமல் இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க காவல்துறை. இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி. அந்த பதவி பொறுப்பு நாம் கொடுக்குறதே ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு ட்ரி ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்ணுறக்கோ நார்மலைசேஷன் பண்ணுறக்கோ இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை நண்பர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும், காவல்துறையை குறை சொல்பவன் அல்ல, குற்றம் சொல்பவன் அல்ல. இது சிஸ்டமிக் ஃபெயிலியர். சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது. நானும் அங்கே இருந்திருக்கின்றேன், பணியாற்றி இருக்கின்றேன். அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா, நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வருக்குள்ளே அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது. யாராச்சும் இதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் விக்டிம்க்கு ஒரு காப்பி போகும், கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும். இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இன்றைக்கி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு. அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க. ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க.